ரிஷபம் அப்படின்னாலே என் மனசுல ஒரு சந்தோஷம் எப்பவுமே. ஏன்னா அது ரொம்ப சுபிக்ஷமான வீடு. ரிஷபம்ங்கிறது சுக்கிரனுடைய வீடு. அங்க வந்து சந்திரன் உச்சம் அடையக்கூடிய வீடு. ரோகிணி நட்சத்திரம் தன்னுடைய நட்சத்திரத்திலேயே சந்திரன் வந்து உச்சமாற வீடு அது. அது வந்து காலச்சக்கரத்தினுடைய இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு அதை இரண்டாம் இடத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிஷபமே லக்னமா இருந்து பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இவங்க வாழ்க்கை அப்படின்னா, உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இதுக்கு என்னைக்குமே இவங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அவ்வளோ ஒரு சுபிக்ஷமான ராஜராஜேஸ்வரி அந்த வீட்டில் வந்து வாசம் பண்றா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு செல்வ செழிப்பு நிறைந்த ஒரு பூமி அது. வந்து பூமி தத்துவம் அது ரிஷபம்ங்கிறது. இதனுடைய சின்னம் என்ன அப்படின்னா ஒரு காளை மாடு, அதை தான் சின்னமாக கொடுத்துருக்காங்க. ஸோ மாடு அப்படின்னாலே என்ன, செக்கு மாடு மாதிரி உழைக்கிறா அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு இவங்க வந்து குடும்பத்துக்காகவே இவங்களை வந்து அர்ப்பணித்து குடும்பத்துக்காகவே உழைக்கக்கூடியவர்கள். உடன் பிறந்தவர்கள் மீது அன்பு காட்டுவார்கள். அம்மா மீது அதிக அன்பு கொண்டவர்கள். ரிஷபத்தில் பிறந்தவர்கள் தாயார் பாசம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா சந்திரன் வந்து தாயார் காரகன், அவன் இவங்க வீட்டிலேயே வந்து உச்சம் அடையிறதுனால தாயார் மீது ரொம்ப பாசம் கொண்டவர்கள். அடுத்தது பேச்சுன்னு எடுக்கும்போது இவங்களுடைய பேச்சு எப்படின்னா ரொம்ப ஒரு நகைச்சுவையான பேச்சு, ரெட்டை அர்த்தம் கொண்ட பேச்சுக்கள். ஏன்னா இவங்களுடைய வாக்குஸ்தானம்ங்கிறது புதனுடைய மிதுனம் அப்படிங்கிறது இவங்களுடைய வாக்குஸ்தானம். ஸோ இவங்க எப்பவுமே இந்த டியூவாலிட்டி, புதன்னாலே ரெட்டைத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால பேச்சு வந்து ரொம்ப நகைச்சுவை அண்டு ரெட்டைத்தன்மை, ரெட்டை அர்த்தம் கொண்ட பேச்சு. இவங்க ஒரு குரூப்பில் உட்காந்தா இவங்க பேச்சுக்கு அட்ராக்ட் ஆகாதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வசீகரமான பேச்சு திறமை கொண்டவர்கள். இவர்கள் வருமானம் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு எப்படின்னா ஒரு ட்ரேடிங் இந்த மாதிரி தொழில் பண்ணலாம். அதாவது கமிஷன் பேசிஸில் புரோக்கரேஜ் அந்த மாதிரி ட்ரேடிங் தொழில் அதெல்லாம் பண்ணலாம். மேலும் பேச்சு வழியாக ஏதேனும் இவர்களால் இந்த மேன் பவர் ஏஜென்சி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்.
ம்.
ஐடி துறை சூஸ் பண்ணலாம். ஏன்னா அங்கே ராகுவோட நட்சத்திரம் இருக்கிறதுனால ஐடி இவங்களுக்கு நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இவங்க ரொம்ப கெட்டிக்காரவங்க. அதே மாதிரி இவங்களுடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க உடன்பிறப்புகள்.
ம், ம்.
இல்லைன்னா தாயாரோட உடன் பிறந்தவர்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.